இப்போ வந்து அந்த க வேர்க்கடலை வந்து தோல் நீக்கி எடுத்துன்னு வந்து அதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காய் வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேக வேகட்டும். நல்லா வெந்தனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் சாப்பிட. நல்லா வேகட்டும், கொஞ்ச நேரம் இன்னும் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வதங்கிச்சு. இப்போ அதில் வந்து நம்ம ஆச்சி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பரப்பெல்லாம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கலந்துட்டேன். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. மிளகாய்த்தூள் வந்து நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது நான் வந்து இந்த வேர்க்கடலை அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அந்த தூள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த kovakkai fry அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இது சா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் இன்னும் அருமையாக இருக்கும். இல்லை சாம்பார் வச்சு சைடிஷாக சாப்பிட்ற பண்ணி இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இல்லை ரசம் வச்சு சாப்பிட்டு பண்ணி இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.